It is showtime.
This is a simulation game set in a virtual world and does not represent real life.
Good luck. Good luck.
Please play in moderation, take frequent breaks, and play responsibly.
மஞ்சள் கலர்ல தெரியுதே.
சூரியன் சூரியன் மச்சான்.
சூரியன்
அக்கா வெளிய போடா புழு புண்ட பசங்களா. யாருக்கிட்டடா தேவடியா? தேவடியா கேக்குதா?
சூரியனை திருச்சிட்டு
அடிச்சிருவடா தேவடியா தேவடியா.
எடா சூரியன் மலையாள தமிழ் அறையிலடா அவனே ஹிந்தி ஹிந்தில பரடா.
பேர் சொல்றா, ஐடி பேர் சொல்றா.
ASAP.
செத்தான்டா.
பாவம் நினைப்பான், என்ன சூரியன்னு பேர் வச்சது ஒரு குத்தமாடா.
அசிங்கமா திட்டுறான் பாரு.
ஆ மலையாளிஸ் தான்.
மலையாளிஸ் கிடையாது, தமிழ்.
இல்ல இல்ல, திட்டுனது வந்து மலையாளி.
திட்டது
திட்டு வாங்குனது வந்து தமிழ். நீ அவனுக்கு தான் இப்படி கெட்ட வார்த்தை பேசுவானுங்க.
அதான் தெரியும் ப்ரோ. அதெல்லாம் நீங்க மலையாளத்துல உள்ளவங்க எப்படி கெட்ட வார்த்தை பேசுவாங்கன்னு அழகிக்கு தெரியும் ப்ரோ. நீ வேற அமைதியா இருக்கு.
நீ அவன் தமிழ்ல
இறக்கி விட்டுட்ட.
கூட எனிமி வர்றான்.
மாதிரி வச்சிருக்காங்க எங்க அண்ணன் இங்க.
ஏய் நான் தான் அடிச்சேன். நான் தான் அடிச்சேன். ஆனா எப்படி
ஒரு நாக்கு
எங்க ப்ரோ?
எனக்கு ஒரு நாக்கு. இந்த இவனுங்க தான் அந்த மாதிரி ஸ்குவாட் போல. பேர் வரேன் எடிட்டு ரைசன். இங்க வர சொல்லு, ஸ்டேஷனுக்கு வர சொல்லு. குமிக்கி காய.
நானும் ஒரு நாக்கு வச்சேன். வச்சு.
ஏய் எவனோ வந்திருக்கான், எவனோ வரான் வரான்.
இன்னொருத்தவனும் வரான். எனக்கு கீழே ஒருத்தன் இறங்குறான், நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல.
நானும் இங்கதான். பாவம் செத்தான். ஆமா
ஒருத்தனா ரெண்டு பேரா தெரியலையே.
வரட்டும் வரட்டும் ப்ரோ. அவன் இறங்க மாட்டான்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட எனக்கு தெரிஞ்சு. ஆமா ப்ரோ இருக்கான், கீழே இருக்கான்.
ஆல்ரெடி ஓடிட்டு இருக்கான் இங்க.
இந்த பக்கம் இருக்கான்.
ப்ரோ நீங்களா?
ஏய் ஒரு ஊரே வந்திருக்குப்பா.
இன்னொருத்தன் இறங்கிட்டாங்க. பின்னாடி போறாரு.
பின்னாடி ஒருத்தன் வந்துட்டான்.
Awesome. Awesome.
இன்னொருத்தன் இருக்கான்.
இன்னும்
ஆமா.
அவ்வளவுதான் முடிச்சாச்சு.
Watch out. Watch out.
இன்னொருத்தன் இல்ல இல்ல நம்ம நாலு பேர் தான் இருக்கோம்.
ஆமா இன்னொருத்தன் இருக்கான். ஏய் நீ செத்து போய்
அவன் ரீகால் போயிட்டான்னு நினைக்கிறேன்.
ஆனா
போய் நான் இன்னும் சாப்பிட நாக் அவுட்ல தான் இருக்கேன்.
ஆமா ரீகால் போயிட்டான்னு நினைக்கிறேன். பாருங்க ரீகால் சைடு.
ரீகால் சைடு ஓடுறான்.
யாரும் இல்லையே ப்ரோ.
பாருங்க எதுக்கும் பாத்துக்கிட்டே இருங்க.
ஏய் இந்த சைடு போயிட்டான். ஆமா ஆமா இந்த சைடு இந்த சைடு
ஏய் எனக்கு ஓடிஎம் காட்டுச்சு, ஆனா ஓடிஎம் எடுக்க எடுக்கிறதுக்குள்ள ஓடிஎம் இல்ல.
பாவம் பண்ணிட்டியே பாவம் பண்ணிட்டியே.
என்ன எனக்கு பழி வாங்குறீங்க அட்மின்?
என் கூட ஒழுங்கா பேசு அப்பதான் அப்படின்ற மாதிரி அட்மின் சொல்றாங்க போல.
சிறப்பு சிறப்பு.
ப்ரோ இந்த சைடு enemy இருக்கான்.
லொகேஷன் பாத்து லொகேஷன் பாத்து.
போயிட்டு வரட்டும் ப்ரோ, நமக்கு கில்லு வேணும்ல, விடு விடு பரவாயில்ல.
ரவி
ரீகால் அடிச்சுக்கிறாங்க.
ரீகால் இருக்கான்.
ட்ரெயின் வரப்போகுது.
இந்த எடிட் தான் அடிக்கணும்.
என்ன வரப்போதாமா?
ட்ரெயின் வரப்போகுது. ம்.
Edit edit.
அவ்வளவுதான். தேர்ட்டி ஒன் தேர்ட்டி
ஆ இப்போ இப்போ வந்துடும் ட்ரெயின்.
எயிட்.
வந்துச்சு ட்ரெயின். எனிமி ட்ரெயின்ல எவனாச்சும் வரானா பாருங்க, கண்டிப்பா வருவான். நம்மள அடிச்சு ஸ்குவாடா தான் இருக்கும் நினைக்கிறேன்.
ரீகால் பண்றதுக்கு போவானுங்களா இருக்கும்.
அவனும் இல்ல.
நாலு தான்.
ட்ரெயின் யாருமே இல்லை.
முடியாது, இதான லாஸ்ட் ஸ்டேஷனு.
ஐயோ ஏதோ ஆயிடுச்சு எனக்கு.
ஓடிஎம் sound.
enemy இறங்குறான் ப்ரோ.
Enemy பாரு.
ஏய் அவன் குதிக்கிறான்
போய்
நாக் அவுட்டாங்க.
அடிச்சு கீழே அடிச்சு விடுங்க.
ஓகே வந்துருச்சு.
எங்க கண்ணே காணோம்.
ப்ரோ. சிரிஞ்சி சிரிஞ்சி என்கிட்ட இல்லை ப்ரோ. பி நைன்டி நான் அடிச்சிருக்கிறேன்.
ஏய் நான் தான் பேர் என்ன இந்த கன் வச்சிருக்கேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
எம்ஜி த்ரீ.
சிரிஞ்சி ஆட்டம் இருக்கு. டேய் கார்த்தி
ம்
சிரஞ்சி என்கிட்ட தான் இருக்கு.
பூச்சி ஆண்டதா இருக்கா?
என்கிட்ட எதுவுமே இல்லை. நான் ஓடிஎம் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
Awesome. Awesome. Thanks. Thanks.
என்ன எனக்கு இவ்வளோ மூட்டை இல்லை.
ம்
ஏ அஞ்சு பேர் காமிக்குது.
ஆமா ப்ரோ.
இந்த சைடு தான் ஒருத்தன் இறங்குனான்.
அந்த சைடு இந்த சைடு இறங்குனா
இந்த சைடு தான் நம்ம இது குதிக்கும் போது ஏதோ குதிச்ச மாதிரி இருந்துச்சு. இந்த சைடு உள்ளவன் தானே?
I got supplies.
bro அவன் தான் bro நம்ம அடிச்சோம்ல, அவன் தான் அது.
ஓ அவனானா அது?
I got
அவன்
இல்லை சிக்ஸ்
supplies.
தான் அது.
வாங்கிக்க என்கிட்ட.
அவன் தான் நம்ம பார்த்துட்டு அந்த பக்கம் ஓடிட்டான்.
வாய்ஸ் சாட் பண்ணு.
இவன் வந்து ஆப்போசிட்ல
ஓகே
அட்டாக் டைட்டன் போட்டிருக்கேன்.
இருக்கான்.
ஹலோ, அட்டாக் டைட்டனும்
ஆப்
சிக்ஸ் எக்ஸ் இருக்குவா?
எம்ஜி த்ரீயும் போட்டிருக்கேன். சிக்ஸ் எக்ஸ் எனக்கு வேணும்.
ஓகே ஓகே சிக்ஸ்
ஆ நான் இந்த பக்கம் வந்தோன்னே தான்
I got supplies. I got supplies.
இல்ல
போடுவேன் நீ.
I got supplies.
நீ நான் முன்னாடியே போட்டேன்.
I got supplies. I got supplies.
six X கொடு பார்க்கலாம்.
என்கிட்ட தான் இருக்குவா.
இப்போ இனிமே அந்த சைடா இருக்கான்.
Three X. ஓ நோ.
ஆமா, அந்த அந்த சைடு தான் இருக்கான்.
போன வாட்டி இந்த ட்ராக்ல போகிறப்ப தான் என்ன
Awesome.
ஒன்னால பாட்டா இருக்கும், ஆனா
Awesome.
ஒருத்தன் அடிச்சான்.
எனிமையா இருக்கும். ஒன்னால பாட்டா இருக்கும், இல்ல எனிமையா இருக்கும்.
Thanks. Thanks.
பாட்டுனா வெளியில ஓடி இருக்கும் ப்ரோ.
ரெண்டுல.
அப்பப்ப அது வெளியிலே ஓடல.
இந்த சைடு தான் இருக்கான், இந்த சைடு தான் இருக்கான்.
Help.
ஐயோ மாட்டினேன்டா.
டேய் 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 டேய், என்னடா
ஏய்
Don't give up.
இங்க வா, இங்க வாங்கல, என்கிட்ட வாங்களேன்.
என்ன மட்டும் ஒரே அடியில் சாவடிச்சிடுறானுங்க.
Teammates can still recall you.
ஏய் மாட்டிக்கிட்டா.
மச்சான் அங்கே நிற்கிறான் பாரு, ஓடுறான் பாரு.
Help.
ஏய் ட்ரெயின்ல மாட்டிக்கிட்டா.
என்ன நினச்ச உன்னையே அடிச்சிட்டான்.
ப்ரோ வாங்க ப்ரோ, சீக்கிரம் வாங்க. இங்க இருக்கான், இந்த சைடு இருக்கான்.
முன்னாடி போனா டேஞ்சர், போனா டேஞ்சர்.
இதுல மாட்டிக்கிட்டோம் ஆக்சுவலி.
இங்கே இங்கே தான் இருக்கான், இங்கே தான் இருக்கான். ஐயோ
ஏய் நாக் அவுட் ஆயிட்டான்டா, நாக் அவுட் ஆயிட்டான்.
ஏய் ஏய்
ஏய் யார்றா அவன்?
வாங்க.
என்ன இப்படி அடிக்கிறான்?
ஆ அப்படி போங்க, அப்படி போங்க. வரான் பாருங்க என்கிட்ட. நான் அடுத்து வரேன்.
ஒரே ஒருத்தன் தான்டா வானம் வெறித்தனமா அடிக்கிறான்.
ஈ
ஓ
கிட்டு Assault நேரா
Don't give up.
ஏய் ஓடிரு,
வாங்கிட்டேன்.
Teammates can still recall you.
Recall போயிரு. வேற எங்கேயாச்சும் இன்னொருத்தன் இறங்கிட்டான், போயிரு.
ஏய்
தயவு செஞ்சு போயிரு இந்த இடத்த நீ கிளம்பு இந்த இடத்த விட்டு.
இன்னும் இன்னும் மூணு பேர் வந்துட்டான், இன்னும் ரெண்டு பேர் வந்துட்டானுங்க.
ரீகால் பண்ணா சேவ் பண்ணலாம் டீம்.
ஏய் எனிமி இருக்கா லெஃப்ட் சைடு எனிமி.
ஏய் இந்த பக்கம் பாரு.
அந்த பக்கம் போகாத, அந்த பக்கம் போகாத. ஐயோ அந்த பக்கம் ஏன் போற? எனிமி இருக்கான்.
ஐயோ அங்கதான் எனிமி.
நான் இப்படி போயிரு. நீ லெஃப்ட் போ.
லெஃப்ட் சைடு எனிமி இருக்கான்.
இல்ல இங்க இருக்கான் எனிமி.
ஆனா உன் பின்னாடி லெஃப்ட் சைடு. இல்ல அவன் தான் ப்ரோ முன்னாடி போயிட்டான் ப்ரோ.
இங்க உள்ள அவன் போயிட்டான் மாட்டேங்குது.
ஐயோ நான்
ஏன் இவ்வளவு
கார் எதுவும் இல்லையா?
எங்க போய் ரீகால பண்ணுவேன்?
ஏன் இவ்வளவு நமக்கு இதாகுது, என்னாச்சு?
நீ போ, சுத்திட்டு போ, பண்ணலாம் போ. எங்க தெரியுமா போற? இங்கெல்லாம் நீ எங்கேயும் பண்ண முடியாது.
எனக்கு கேஸ் கூட யாரும் தரல, எடுத்துட்டு போயிட்டீங்க.
ச்சே, என் பெட்டியில இருந்துச்சு
யார் எடுத்துட்டு போனா கேட்கணும்ல நீ.
ப்ரோ லைவ் போட்டிருக்கான் ப்ரோ அவன். இப்போ நம்மளை அடிச்சான்ல.
லைவ் போட்டிருக்கானா?
அப்படியா? அந்த லைவ்ல நீங்க செத்தீங்களா?
இல்லை இல்லை லைவ் இல்லை, அது பழசு, அது பழசு. அடடா ஓ நோ வச்சு
சந்தோஷத்தை போற செத்தீங்களான்னு கேக்குறத.
ம்.
நானும் பார்த்துட்டேன். அந்த ஃபோனில் ஆட்டினா தான் அடி விழுகுதுன்னு பார்த்தா இதுலேயும் ஒரு அடி ரெண்டு அடியிலேயே செத்துறேன்.
பாரு விடுறேன் போலாம்.
காரு கார் அங்க இருக்கு. நான் எனிமி இருக்கு.
அங்கே எனிமி இருக்கான்.
நீங்கெல்லாம் அடிச்சுக்கங்க, எனக்கு வேலை இருக்கு, ரீகால் பண்ணும்.
எங்க போலாம்?
ம்
ரீகால் பண்ணதுக்கு அப்புறம்
ஏன்
பாரு அவ்வளவு நம்பிக்கை.
ஜோனுக்கு போலாம்.
ரீகாலே பண்றேன்
என்னது
இங்க எவனும் இல்லையே.
நானு.
அப்படிதான் தப்பு கணக்கு போடக்கூடாது.
மேல பாத்துக்கோ உன் இடத்துல.
I'm recalling, I'm recalling a teammate.
எங்க ஸ்டேஷன்ல போயிருவோமா திருப்பியும்?
Thanks. Thanks.
அவன் பேர் என்ன?
ஸ்டேஷன் வேணாம் ப்ரோ.
அவன் பேர் அஸ்டு
அவன் பேர் அரோரா கேமிங் சம்திங். இது
அஸ்டு அஸ்டு.
எங்க ப்ரோ போனோம் சொல்லுங்க, மார்க் பண்ணுங்க.
ஜோனுக்கு போங்க.
மிஸ்டின் இறங்குவோமா?
மிஸ்டைன்ல தான்.
வண்டி இருக்கு, எடுத்துட்டு வரவா?
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா லக்கி.
மிஸ்டின் எனிமி இருக்காங்களா?
Watch out!
இங்க enemy இருக்கான்.
Watch out!
பயங்கரமா லாக் ஆகுது.
Watch out!
Bro இந்த இடத்துல ஒருத்தன் போய்கிட்டு இருக்கான்.
Watch out!
என்கிட்ட கன்னு ஒழுங்கான கன்னு இல்ல இருந்திருந்துச்சு,
சுத்தம்.
வெளுத்து இருந்திருக்கும் ஆளு.
ஏய் ஏன் ரெண்டரை ஆகுது?
எனிமி இருக்கான்னு நினைக்கிறேன் பக்கத்துல ரெண்டரை.
அப்புறம் இதுக்கப்புறம் என்ன போன்ல தான் கேம் விளையாடணும்?
எல்லா போன்லயும் அப்படிதான் ஆகுது.
அதான்.
இதுக்கப்புறம் நீங்க வந்து பெருசா
இந்த ஸ்ட்ரீம்
இதுக்கப்புறம் தயாரிச்சவன் போன் வாங்கி தான் விளையாடணும்.
ஆமா, உன் போனை குடுறா தம்பி, நல்லா இருக்கான்னு பாப்போம் அப்படின்னு.
ம்.
இதுதான் ஜோனு. நீ என்ன கண்ணு ப்ரோ வச்சிருக்க? நீ டிபி வச்சிருக்கியா என்ன கையில?
டிபி வச்சிருக்கேன் ப்ரோ.
அந்த அந்த டிபியை கழட்டி கீழே போட.
அஸ்டு கேமிங். ஏய் அஸ்டு கேமிங் தானே?
நான்
ஏஎஸ்டியூ.
அவன் தான், அவனே தான்.
Awesome.
இந்தாங்க ப்ரோ, இதை எடுத்துக்கோங்க.
Awesome.
இந்தாங்க புல்லட்லாம் இருக்கு,
ஆ
Awesome.
எடுத்துக்கோங்க.
Awesome.
யூஎம்பியில் அடிச்சிட்டு இருக்கான்.
என்ன என்ன அம்மாடியோ.
ஏய் புல்லட் தாங்க ப்ரோ. டிபி ஓட்டு.
ஓ சாரி.
ஏய் இப்ப போறான் பாரு.
டைட்டன் டைட்டன்.
ஆமா, அவங்க ரெண்டும் சின்ன பையன். நான் தான் இருப்பான்.
இங்க இருக்காங்க.
Watch out! Watch out!
ஐயோ சுட்டு கூப்பிடுறான் அவன் ஒருத்தன். இங்க ஓப்பன்ல ஒன்று இருக்கான் ப்ரோ. டேய் கார்த்தி, ஓப்பன்ல போகாதடா.
இல்லை, நான் உள்ளதான் இருக்கேன்.
அடிக்கிறான் பாரு.
ஏய்
ஐயோ, இருந்து அடிக்கிறான் பாரு. அடி அடி.
ஏய், அடிக்கிறாங்க.
அவன் ஒரு அடி கூட படவே இல்லை. யார் ஒன்னதான் அடிக்கிறானா? ப்ரோ
ஜோன் போனோம்.
இல்ல வந்துட்டான் ஒருத்தன்.
ஏய் சாரி சாரி சாரி.
வந்துட்டான்.
அடிச்சிருவேன் என்ன, வேணா வராத.
ஒருத்தன் வந்துட்டான் உள்ள.
இல்ல வந்துட்டேன், சேஃப் தான்.
ஒருத்தன் உள்ள வந்துட்டான்.
அழகி மேல ஒரு கண்ணு வச்சுக்க.
ஜோன் போனோம், ஜோன்
ஏய் ஜோன் வருது, முடிஞ்சுச்சு, நீ போயிரு.
நீ கிளம்பு கிளம்பு வெளியே போ.
Help! Help!
கடைசி நேரத்துல நான் காரணேன்.
அதான் போய் போலாம் போலாம்னு நினைச்சுக்கிட்டேன்.
சாரி அழகி.
முடியும்
எனிமி வர்றான் உன்ட்ட.
யாருதான் கேப்பு
உன்ட்ட எனிமி வரான்.
வரட்டும் வரட்டும், என்ன பண்றது? இன்னும் வாங்கணும்.
ஜோன்லயே செத்துட்டு இருப்போம்.
நீங்களா வந்துருவீங்களா?
எனிமி வரான் பாரு.
ஜோன் ஜோன் டெத்து எல்லாரும்.
அவன் பயங்கரமா விளாடுறான்.
Watch out!
இப்ப யாரு என்னை அடிச்சது?
இங்க பாரு எப்படி அடிக்கிறான் பாரு. ப்ரோ என்னை எப்படி அடிச்சான் பாத்தீங்களா?
ரைட் சைடுல ஒருத்தன் இருக்கான்.
நான் கவர்ல தான் இருந்தேன் ப்ரோ. நான் கவர்ல தான் இருந்தேன் பாத்தீங்களா?
இல்ல ப்ரோ பார்க்கலையே.
நான் கவர்ல இங்க இருந்தேன் ப்ரோ.
ம்.
ஏய் நீ பிளே ஜோன் அவுட் பைத்தியம்.
லெஃப்ட்ல இருந்து அடிச்சு இல்ல நான் பிளே ஜோன் ஒருத்தர்
பிளே ஜோன் நாக்குன்னு தான் வந்துச்சு சைட்ல.
எவனோ ஸ்னைப்பர் வச்சு அடிச்சானே.
இப்படியா போச்சு. ஆசை ஆசையா ரீகால் பண்ணி வந்து.
அதான் ரொம்ப கன்னு ப்ராப்ளமா இருக்கு.
இப்ப.
சரி மச்சி, உங்கள் டீம்மேட் வந்துட்டாங்க, நான் போயிட்டு அப்புறம் வரேன், நீங்கள் ஆடுங்க.
ம் ம். ஆ டெவிலா?
ம் டாட்டா. அந்த டிவில் குயின் வேறு யார் கூடயுமே மேட்ச் போகாது, நீங்கள் இருந்தால் மட்டும்தான் வரும்.
டெவில் வருமான்னு தெரியல. ம்.
சரி டாட்டா.
ஆமா.
என்ன அப்படிலாம் கிடையாது.
ம் ஓகே. இல்லை இல்லை போகாது மச்சி, போகிறதில்ல, ரொம்ப நேரம் வெளியவே நிற்கும், வேணா பார்த்துக்க.
அப்போ.
ம்.